பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி. உடைய நாமம் உயர்த்தப்படட்டும், மகிமை அடையட்டும். உடைய வார்த்தையின் மகிமை இந்த பிள்ளைகள் உணரட்டும், ஆசீர்வதிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் தோல்வியெல்லாம் ஜெயமாய் மாறும், நித்திய மகிழ்ச்சி வரும், சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய இறை வார்த்தைக்கு நாம் போகலாம். யோவான் இயேசு ஆறாவது அதிகாரம் பத்து ஒன்று பன்னெண்டு வாசிப்பீர்கள். ஆனால் அங்கே வேதம் சொல்லுகிறது, மலை பிரசங்கம் நமக்கு தெரியும் நல்லாவே. அங்கே திரளான ஜனங்கள் இயேசுவின் வார்த்தையை சில நாட்களை கேட்டு அவங்க மாலை நேரமாச்சு, அவங்களுக்கு வழியில் சோர்ந்து போயிடக்கூடாது. சீசரை பார்த்து சொன்னார், எப்பா மக்கள்லாம் வழியில் சோர்ந்து போவாங்கப்பா, அவங்களுக்கு நீங்களே போஜனம் கொடுங்கப்பா. எங்கள்கிட்ட இவ்வளோ பேருக்கு போய் சாப்பாடு வேணும், இரநூறு மேற்பட்ட பணம் வேணும், அது மாலை நேரமாக இருக்குது, இது ஒரு வனாந்தரமான இடமா இருக்குது, எங்கே போய் இவ்வளோ பேருக்கு நாங்கள் வாங்க முடியும்? நேரத்தை சொல்கிறாங்க, தூரத்தை சொல்கிறாங்க, எவ்வளோ செலவாகுங்கிறதை யோசிக்கிறாங்க. இவ்வளோ ஆண்டவர் தான் செய்ய போகிறது இன்னதென்று அறிந்திருந்து அவங்களை சோதிக்கப்படுறது கேள்வியை கேட்டாராம். அதில் ஒருத்தர் சொல்கிறான், இங்கே ஒரு சின்ன பையன் இருக்கிறான், அஞ்சு அப்போ ரெண்டு பேர், அது என்னத்துக்கு? அது சொல்லிகிட்டே சொல்கிறான், அது என்னத்துக்கு? இதெல்லாம் அவங்களோட இயலாமை, அவங்களால செயல்பட முடியலைங்கிற அந்த அவிசுவாசம். இந்த நிலைமையில தான் கர்த்தர் அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு பேரை வாங்கி ஆசீர்வதித்து பரலோக தேவனை நோக்கி அதை ஆசீர்வதித்தார். அதை அந்த அப்பத்தை மீனை ஆசீர்வதிக்கும் போது தான் ஜனங்களுக்கு பந்தியில் எடுத்து பரிமாற சொன்னால் எதை சொல்லுகிறது? சாப்பிட்டு திருப்தியாக இருந்து மீதமான துணிக்கை. இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய ஆகாரத்தை, உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கணும்னா முதலாவது இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்தார் இருக்கு. நீங்கள் முதலாவது நீங்கள் எந்த காரியத்தை தேவ ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறீங்களோ முதலாவது தேவனிடத்தில் கொடுங்க. ஆபிரகாம் தன் ஒரே குமாரனை ஈசாக்கை அந்த பலிபீடத்தில் பலியிடுன்னு சொன்ன உடனே உடனே போய் கீழ்ப்படிஞ்சார். அந்த பழியினாலே தன்னுடைய வார்த்தை கீழ்ப்படியும் போது கர்த்தர் அந்த கீழ்ப்படிதலை பார்த்தாரு. அந்த பிள்ளையாண்டன் கை போடாதப்பா, உன்னை ஒரு பரீட்சை வச்சு பார்த்தேன், எனக்கு பயப்படுறியான்னு, அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டேன், அதனால் ஏன் சொல்லுக்கு நீ கீழ்ப்படிந்தனால பூமியில் வம்சம்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும்ட்டார். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது நீங்கள் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படியே செய்யுங்க.
தண்ணீரை கொண்டு தர கற்சாடை ஊற்றுன ஊற்றுங்க, ரசம் கேட்ட நீங்கள் என்ன தண்ணி ஊற்று, அந்த கேள்வி உங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. தண்ணியை ஊற்றுச்சுன்னா ஊற்றுங்க, அடுத்த கொஸ்டின் தேவையில்லை. ஆண்டவர் எப்பொழுது அந்த திருப்தியை தர்றார் அப்படின்னா சொன்னதை செய்யுங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு இவ்வளோ பேருக்கு எப்படி கொடுக்கணும்னு யோசித்தாங்களோ அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை வச்சு ஆயிரக்கணக்கான பேரை போஷித்து திருப்தி அடைந்த பிறகு சொன்னவங்க தலையிலையும் தூக்கி விட்டார், சமங்கடா அப்படின்ட்டார். கர்த்தர் சொன்னதை செஞ்சிருந்தீங்கன்னா உங்களால் சுமக்க முடியாது, உங்களால் வாங்கி வைக்கவே முடியாது, அவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குது. அதை கற்றுக் கொடுத்தார் சீஷர்களுக்கு. எப்போ படிமா?
இயேசு அந்த அப்பங்களை எடுத்து சோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார்.
ம் ம் ம்
சீஷர்கள் பந்தியிருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள்.
ம்
அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார்.
ம் வேண்டிய மட்டும், எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க, வேண்டிய மட்டும் கொடுத்தார். அடுத்து
அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு
அது அங்கே தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது வேண்டிய மட்டும் கொடுத்து திருப்தி அடைந்த பிறகு
அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார்.
ம் ம் கர்த்தர் இதில் ஒரு ஆலோசனை சொல்கிறார். நிறைய பேர் திருப்தியாக இருக்கீங்க, ஆனால் மீதமானதை விரயம் பண்ணுறீங்க. எவ்வளோ பணம் காசுகளை ஆடம்பரத்தில் எத்தனையோ புரோஜனமற்ற அழிவுள்ளதுக்காக உலக காரியங்களுக்காக அதை சேதப்படுத்துறீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சேர்த்து வைங்க, கூடைகளை சேர்த்து வைங்க, தேவ ராஜ்யத்தில் சேர்த்து வைங்க, உங்கள் பொக்கிஷத்தை பரலோகத்தில் சேர்த்து வைங்க. திருட திருட மாட்டான், கண்ணை விட்டு திருட மாட்டான். நீங்கள் தேவ ராஜ்யத்திற்கு நீங்கள் பண்ணுற செலவு பரலோகத்தின் பொக்கிஷத்தில் இருக்குது. அப்போ வானத்தின் பலகணிகளை திறக்கும் போது அந்த பொக்கிஷ சாலையாய் வானத்தை திறக்கும். உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போது அது எப்படி திறக்குமா? ஏற்ற காலத்தில் அது பெய்கிற மழை ஆசீர்வாதமான மழை. நீ அநேக ஜாதிகள் கொடுப்ப, நீயோ வாங்க மாட்ட. நீ நீ உன் பணத்தை விரயம் பண்ணாமல் வீண் செலவு செய்யாமல் மீதமானதெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு செலவு பண்ண கர்த்தர் கொடுக்கலை. தேவ ராஜ்யத்தில் நீங்கள் சேர்த்து வைக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு ஏற்ற வேலையில் காரியம் பணம் தேவைன்னா அதை அவர் வானத்தை திறக்கும்போது இங்கே இங்கே அநேகருக்கு கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதங்கள் திரளாய் வரும். நீ தேவ ராஜ்யத்தில் சேர்த்து வைக்க தான் சேர்த்து வைக்கும்போது தான் அந்த ஆசீர்வாதம் பெருக்கத்திற்கு மாறுகிறது.
ஆனால் அந்த செய்தியில திருப்தியாக இருக்கிறவன் மாத்திரமல்ல, மீத எடுக்க வைக்கிறது மாத்திரமல்ல, அந்த மீதமானதை சேதமில்லாமல் திருப்தியாக இருக்கிறவன் சேதப்படுத்த மாட்டான், சேர்த்து வைப்பான். ஏன்? தேவ ராஜ்யத்தை சேர்த்து வைக்கிறான். நல்லா தெரியும், அவர்தான் பல மடங்கா திரும்ப தருகிறவர். நீ மீதியானதை தேவ ராஜ்யத்துக்கு சேர்த்து வை. ஏற்ற காலம் வரும்போது பொக்கிஷ சாலத்தை எந்த பொக்கிஷத்தில் சேர்த்து வச்சிங்களோ அதை அவர் திறப்பார். அப்போ நீங்கள் போட்டது கொஞ்சம்தான், அவன் கொடுத்தது அஞ்சப்ப ரெண்டு மீடு தான். பல ஆயிரங்களை பொசிக்கப்படுகிற ஆசீர்வாதம் பெருகினது போல பல ஆயிரங்களுக்குடைய ஆசீர்வாதம் பெருகி இருக்கும். இது உண்மையாக மனதி வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். திருப்தி அடைவேன், மீதத்தை சேதமில்லாமல் சேர்த்து வைப்பான் தேவ ராஜ்யத்தில். அவனுடைய தேவை வரும்போது பொக்கிஷ சாலையை திறப்பார். அவன் அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக அந்த ஆசீர்வாதத்தின் பலன் இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.